இந்த உலகத்திலேயே மனிதர்களால் கட்டப்படாத கோவில் எது தெரியுமா? திருவண்ணாமலை மலைதான். அது ஒரு மலை இல்லை, அக்னி வடிவில் தோன்றிய சிவபெருமான். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவன் என்ற விவாதம் நடந்தபோது சிவன் அக்னி ஸ்தம்பமாக வானம் தொடும் உயரத்தில் தோன்றினார். இந்த ஒளியின் ஆரம்பமும் முடிவும் கண்டுபிடிச்சா நான் உங்களை விட பெரியவன்னு சொன்னார். விஷ்ணு பாதாளம் வரை தேடியும் பிரம்மா வானம் வரை பறந்தும் அவர்களுக்கு முடிவு கிடைக்கவே இல்லை. அந்த அக்னி ஸ்தம்பமே இன்றைக்கு திரு அண்ணாமலை ஆனது. அதனால்தான் கிரிவலம் செய்தா பாவம் குறையும், புண்ணியம் பெருகும், மனசு அமைதியாகும். கார்த்திகை தீபமன்று மலையின் உச்சியில் ஏறும் தீபம் சிவன் ஒளியாக உலகத்துக்கே அருள் தருது. திருவண்ணாமலை ஒரு ஊர் இல்லை, ஒரு அனுபவம். ஓம் நம சிவாய.